அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்கள் இருபது லட்சம் நிவாரணம் வழங்கியது. விஜய் அரசியலுக்கு வருவதற்கு எங்களுடைய குழந்தையின் உயிரை கொடுத்திருக்கிறோம், எங்களுக்கு ஒரு வருத்தமும் இல்லை என்று சில குடும்ப தலைவிகள் சொல்லி இருப்பது. இருபது லட்சம் வேண்டாம் என்று சொன்ன பெண்,
எனக்கு வந்து இருபது லட்ச ரூபாய் பணம் வேணாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார். நான் கட்சியிலேருந்து வந்திருக்கோம்னு சொல்லி அவங்களை வந்து கூப்பிட்டாங்க, நாங்க வரலன்னு சொல்லி சொல்லிட்டோங்க சார். அவர் வந்து நேர்ல வந்து எங்களுக்கு பெருசா வந்து ஆறுதல் தெரிவிக்கணுங்கிறத நான் எங்களோட விருப்பம். எங்களுக்கு வந்து பண காசு பெருசு கிடையாது சார். பண காசு வச்சு இப்போ இறந்த நபரை திருப்பி கொண்டு வர முடியாது.
மேலும் விஜய் எத்தனை சதவீதம் வாக்குகள் பெற முகாந்திரம் இருக்கிறது, இவைகள் குறித்து சில தெளிவுகளை பார்க்கலாம். நடிகர் விஜய் இறந்த குடும்பங்களுக்கு இருபது லட்சம் வழங்கியிருப்பது குறித்து முதலில் நாம் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல இதற்கு முன்னர் நடந்த விஜய் மாநாட்டில் சிலர் இறந்ததாக செய்திகள் சொல்லப்படுகிறது. அவர்களுக்கும் இதுபோல கண்டிப்பாக அவர் உதவ வேண்டும் என்பது நமது விருப்பம். ஆனால் விஜய் அவர்கள் இருபது லட்சம் வழங்கியிருப்பது சரியானது, அரசு பத்து லட்சம் வழங்கியிருப்பது சரியானது என்று நாம் ஒருபோதும் கூறவில்லை. ஒரு ஏழை விவசாயி இறந்ததற்கு இதுபோல ஏதாவது கிடைக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. எனவே இது மிகவும் சரியானது என்று நாம் கூறவில்லை. கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தவர்களிடத்திலிருந்து கூறுகிறோம், அவ்வளவுதான். இந்த விபத்தில் இறந்த குடும்பத்திலிருந்து ஒரு பெண் இருபது லட்சம் வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். அவர் சொன்னது விஜய் வீட்டிற்கு வந்து ஆறுதல் சொல்லவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டு. குடும்ப இறப்பின் முன்னால் இருபது லட்சம் ரூபாயை துச்சமாக கருதி பேசியிருக்கும் இவரது தன்மான சிந்தனையை நாம் மதிக்கிறோம். ஆனால் அந்த பெண் அந்த ரூபாயை வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் லஞ்சம் ஊழல் செய்து இவர்கள் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. கணவர் இறந்ததற்கான இழப்பு மிகவும் வலியுடையதுதான், ஈடு செய்ய முடியாததுதான். ஆனால் அதற்காக அவருடைய பெயரால் வரும் ரூபாய் வேண்டாம் என்பது அறிவான செயலாக இருக்காது. நமது சனநாயக நாட்டில் மக்கள் உழைப்பின் பணம் லஞ்சம், ஊழல், ஊழல் செய்யும் ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், சாராயம், திரைக்கவர்ச்சி, மூட நம்பிக்கைகள், சாதியம், இதுபோல இன்னும் நூற்றுக்கணக்கான மக்கள் உழைப்பை பிடுங்கித் தின்னும் உழைப்பற்ற கட்டமைப்புகளை உருவாக்கி வைத்துள்ளது. இவை எல்லாவற்றிற்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ உழைக்கும் மக்களின் பணம்தான், உழைக்கும் மக்களின் வியர்வைதான் முதலீடாக வைக்கப்பட்டுள்ளது. அப்படி பார்க்கும்போது நாட்டில் வாழும் இந்த பெண் உள்பட ஒவ்வொரு மனிதனும் தனது உழைப்பின் பணத்தை வரியாக கட்டி வாழ வேண்டியது உள்ளது. எனவே பணம் மிக மிக அவசியம். ஆனால் சில குடும்பங்கள் விஜய் அரசியலுக்கு வருவதற்கு எங்கள் குழந்தைகளை கொடுத்திருக்கிறோம், எங்கள் குடும்பத்தாரை கொடுத்திருக்கிறோம் என்று கூறுவது இருபது லட்சம் ரூபாயை பெற்றுக்கொள்வதற்காக கட்டாயப்படுத்தப்பட்டு இவ்வாறு பேச வைக்கப்பட்டு உள்ளார்களோ என்கிற கேள்வியை எழுப்புகிறது. நாற்பத்தோரு பேர் இறந்த நிகழ்வு விஜய் கட்சிக்கு பெரும் பின்னடைவு என்றால், விஜய் அரசியலுக்கு வருவதற்கு எங்கள் குழந்தைகளை கொடுத்திருக்கிறோம் என்று பேசியிருக்கும் தாய்மார்களின் சிந்தனை வெளிப்பாடும் அதுபோல பின்னடைவுதான். ஏனென்றால் எந்த தாய்மாரும் இறந்த பிள்ளைகளுக்காக கொஞ்சமாவது கோபப்படாமல் இருக்க மாட்டார்கள். சாதாரண காக்கை கூட தன் குஞ்சை தொடுவதற்கு சென்றால் நம்மை எதிர்த்து நின்று போராடும். தன்னை விட பெரியவர்கள் பலம் வாய்ந்தவர்கள் என்று எண்ணி பின்வாங்காது, அது போராடும். அந்த காக்கைக்கு உள்ள உணர்வு கூடவா ஒரு தாய்க்கு இல்லாமல் போனது என்று சிந்தித்தால் அந்த உணர்வுகள் இருபது லட்சம் ரூபாய்க்காக விலைக்கு வாங்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள். விஜய் ஒரு கட்சி தலைவர் இல்லையா? இந்த செயலுக்கு பதில் ஏதும் கூறினாரா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் எனும் போது, அதுவும் தன் சொந்த கட்சியாளர்களின் பேதைமை என்று தெரியும் போது அதை எதிர்த்து முதன் முதலில் கேள்வி கேட்க வேண்டியது, குரல் கொடுக்க வேண்டியது விஜய் அவர்கள்தான். என்னதான் என் மீதான அன்பும் பாசமும் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் குடும்பம்தான் முக்கியம். என்னை பார்ப்பதற்காக, நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக குழந்தையை கொடுத்திருக்கிறோம் என்று பேசுவது அபத்தமானது.
எங்க நாங்க பா யாரையுமே கு- போய் இவ்வளவு தூ- இவ்வளவு கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
அது ஒரு நாகரிகம் பெற்ற சமுதாய சூழலுக்கு எதிரான சிந்தனை. இது கட்சியின் மாண்பையும் கெடுத்துவிடும். எனவே நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்காகவும் உங்கள் குடும்பங்களுக்காகவும் வாழுங்கள் என்று விஜய் அவர்கள் பேசியிருக்க வேண்டும். அது அவ்வாறு பேசியிருந்தால் விஜய் அவர்களுடைய மாண்பு மக்களுக்கு தெரிய வரும். ஏனென்றால் எல்லாவற்றையும் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு கட்சியின் தலைவன் என்பவன் வழிநடத்த தெரிந்தவனாக இருக்க வேண்டும். தனக்கு கட்டுப்பட்ட தொண்டர்களை கொண்டவனாக இருக்க வேண்டும். தனது தொண்டன் செய்கிற தவறு தனக்கு புரிகிறவனாக இருக்க வேண்டும். அந்த தவறை முதன் முதலில் சுட்டிக்காட்டி சரி செய்கிற முன்னறிவு படைத்தவனாக இருக்க வேண்டும். இது போன்ற தலைவர்களுக்குத்தான் சமுதாயத்தில் நடக்கிற தவறுகளை கணித்து சுட்டிக்காட்டி சரி செய்யும் தகுதியும் திறமையும் வளர்கிறது. அதுதான் நாட்டின் வளர்ச்சி. விஜயனுடைய முதலீடு இதுதான். திரைப்படம் நடித்ததால் காசு நிறைய கையில் இருக்கிறது. திரை கவர்ச்சியால் தன் பின்னால் விழுந்த ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறது. இனி இளமையின் தேய்வு காலம், வயோதிகத்தின் வளர்ச்சி காலம். தனக்கு இருக்கிற ரசிகர் கூட்டத்தின் ஆதரவையும் அவர்களால் கிடைத்த பணம், புகழ் இரண்டையும் முதலீடாக வைத்து முதலமைச்சராக சிம்மாசனத்தில் அமர்ந்து விட வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. இது தவிர விஜய் அரசியல் குறித்து துளவி துளவி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றுமே இல்லை. பேசுவதற்கா தலைப்புகள் இல்லை. ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. வேலை வாய்ப்பில் நலிவுற்று கிடக்கிறது. பொருளாதாரத்தில் கீழே விழுந்து கிடக்கிறது. கல்வி எல்லோருக்கும் கிடைக்கிறதா என்றால் தெரியவில்லை. லஞ்சம் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. விவசாயம் அதை சரிவர கவனித்திருந்தால் விளைநிலங்கள் அழிந்து போகாது. விளை விளைநிலங்கள் அழிந்து போகவில்லை என்றால் வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலங்களிலிருந்து உணவுப் பொருட்களை இங்கே இறக்குமதி செய்து சாப்பிட வேண்டியது வராது. தனியார் மயமாக்கல் முதலாளித்துவ அரசியலை நோக்கி, மன்னராட்சியை நோக்கி கொண்டு செல்கிறது.
இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். இவ்வாறு எதுவுமே தெரியாமல் அரசியலில் வெற்றி பெற்று நீங்கள் சாதிக்கப் போவது ஒன்றுமில்லை. இன்னொன்று, அதுல வேற நேரடியா திமுக கூட தான் மோ சண்டை போடுவாராம். அவர் சொல்லக்கூடிய திமுக கட்சியை தான் பெரியதாக காண்பிக்கிறோம் என்ற அறிவு கூட அவருக்கு புரியலை. ஒரு பக்கம் டிவிகே, இன்னொரு பக்கம் டிஎம்கே. இவர் சொல்வதில் டிஎம்கே கட்சி என்று ஒரு பக்கம் சொல்கிறார், மற்றபுறம் டிவிகே கட்சியை குறிப்பிடுகிறார். அப்படி பார்க்கும்போது டிஎம்கே கட்சிக்கு இணையான ஒரு டிவிகே கட்சி என்பது போல இவர் மக்கள் மத்தியில் காண்பிப்பதற்கு ஆசைப்படுகிறார். அதுதான் நமக்கு புரிகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி என்பது திமுக முதல் எல்லா கட்சிகளையுமே அடிமட்டத்திலிருந்து ஓட்டையை போட்டு அசைத்து வைத்திருக்கிறது. கழிந்த பாராளுமன்ற தேர்தலில் குமரி மாவட்டத்தில் அதிமுக கட்சியை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது. விஜய் அவர்கள் திமுகவை எதிர்த்து பேசும் மட்டற்ற தைரியம் சீமான் அவர்களுடைய வாய்ச்சொல்லில் இருந்து பெற்றவைதான். உங்களுக்கு யார் அரசியல் வழிகாட்டுகிறார்கள் என்று தெரியல. விஜய் அவர்களுக்கு காட்டப்படும் பிம்பம் எம்ஜிஆர் தான். அதன் பிறகு விஜயகாந்த். எம்ஜிஆர் போல முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று விடலாம் என்கிற எண்ணம் இருக்கிறது. அதுதான் நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பு நமக்குத்தான் என்று கூறுகிறார் விஜய். இல்லை என்றால் விஜயகாந்த் போல முதல் தேர்தலிலேயே பத்து சதவீதத்து பத்து சதவீதத்திற்கு மேலாக வாக்குகள் பெற்று பெற்றுவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். இரண்டுமே அடிப்படையில் தவ தவறான புரிதல் என்பதை சொல்லிக் கொடுக்க சரியான நபர்கள் அருகில் இல்லை. எம்ஜிஆர் என்பவர் திராவிடத்தின் கலைமகன் என்று மக்கள் மனதில் பதிந்தவர். அவரை தமிழ்நாட்டில் திரைத்துறை இந்திய அளவில் முதன்மையாக முதன்மையான நடிகராக புகழின் உச்சத்தில் உயர்த்தி வைத்திருந்த நேரம் அது. நாடகம் என்பது சினிமாவாக மாறுகிறது. அந்த சினிமா என்பது மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருப்பதால் அது மக்கள் மனதிலே பேராளுமையாக பதிகிறது. அவ்வாறு பேராளுமையாக பதிந்த சினிமாவின் உச்சத்தில் எம்ஜிஆர் எனும் நடிகர் வந்து அமர்கிறார். அதனால் எம்ஜிஆர் மக்கள் மனதிலே நீங்கா இடம் பிடித்து விடுகிறார். எம்ஜிஆர் அவர்கள் அந்த உச்ச திரை வெளிச்சத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு அரசியலை கைப்பற்றி விட்டார். ஒரு கார் அப்படிங்கிற ஒரு வாகனம் இந்த உலகத்தில் வருவதற்கு முன்னால் அப்போதுதான் புதியதாக வருகிறது என்று வைத்துக் கொள்வோமே. அப்படி புதியதாக வரும்போது ஒரு நபர் அந்த வாகனத்தை வாங்குகிறார். வாங்கி அதன் புகழ், அந்த வாகனத்தின் புகழ் உலகெங்கும் பரவுகிறது. இந்த மாதிரி ஒரு கார் இந்த இடத்துல இருக்குது, இது இது வந்து எளிமையாக மிக நீண்ட தூரம் பயணம் செல்வதற்கும் மிகவும் துணையாக இருக்கிறது, மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அப்படி செய்தி வெளி உலகத்தில் கேட்கும் போது அந்த வாகனத்தினுடைய புகழ் பரவும். அந்த வாகனத்தினுடைய புகழ் பரவும் போது அந்த வாகனத்தில் அமர்ந்து இருக்கிற இருக்கிறவர்களுடைய புகழும் சேர்ந்து வெளிப்படும். அவ்வாறு இந்த திரை வெளிச்சம் என்பது உச்சத்தில் இருக்கும்போது அந்த திரை வெளிச்ச உச்சத்தில் அமர்ந்திருந்தவர் தான் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் அவருக்கு மிகவும் சுலபமாக ஆட்சியை பிடித்து கொள்ளக்கூடிய அளவில் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறது. இப்போது திரை திரை வெளிச்சம் இல்லை என்று நாம் கூறவில்லை, இருக்கிறது. ஆனால் அது மக்களுக்கு பழக்கப்பட்டு விட்டது. தினமும் தினமும் இந்த வெளிச்சத்தை மக்கள் கண்டுகொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த திரை மயக்கம் என்பது மிகவும் குறைந்து விட்டது. எளிதாக சொல்ல வேண்டுமென்றால் விஜய் அவர்களின் மாநாட்டுக்கு நாடு முழுவதும் இருந்து கூடினார்கள் இல்லையா ஐம்பதாயிரம் பேர். இந்த எண்ணிக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். எம்ஜிஆர் வெற்றி பெறும்போது அவரை வெற்றி பெற வைத்த மாபெரும் திரை கவர்ச்சி கூட்டம் தற்போது இந்த ஐம்பதாயிரம் பேர் விஜய்க்காக கூடினார்கள் இல்லையா, இவ்வளவாக சுருங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வாறு சுருங்குவதற்கு மிக பெரும் காரணம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள்தான். பாலுக்கு ஏங்கும் குழந்தைகள் வாழும் இந்நாட்டில் ஒரு நடிகனின் படம் பொறித்த பத பதாகைக்கு பால் ஊற்றும் அபிஷேகம் செய்து வீணாக்கும் முட்டாள்தனத்தை ஒழிக்காமல் அரசியல் செய்து பிரயோஜனமில்லை என்று முழங்கியவன் சீமான். திரையில் தோன்றும் நடிகருக்காக தரையில் சோறு போட்டு உண்ணும் தருதலைகளை தம்பிகளாக பார்க்கும்போது மனம் வலிக்கத்தான் செய்கிறது என்று தம்பிகள் மீது கண்டிப்பையும் அக்கறையையும் சேர்த்து பேசி திரை கவர்ச்சியை தீயிட்டு கொளுத்தியவன் செந்தமிழன் சீமான். எம்ஜிஆர் வெற்றி பெறும்போது இருந்த மாபெரும் திரை கவர்ச்சி கூட்டம் தற்போது இல்லை. அந்த கூட்டம் தற்போது விஜய் மாநாட்டுக்கு கூடிய ஐம்பதாயிரம் பேராக குறைந்து விட்டது. இந்த ஐம்பதாயிரம் பேரும் தங்களுக்கு ஒன்று அல்லது இரண்டு வாக்குகளை வைத்திருப்பார்கள், அவ்வளவுதான். இதை சொல்லிக் கொடுக்க விஜய் அவர்களுக்கு அருகில் யாரும் இல்லை. விஜய் ரசிகர்கள் தங்களுக்கு விஜயை தவிர வேறு உலகம் இல்லை என்று எவ்வாறு அறியாமையில் இருக்கிறார்களோ, அதே போல விஜயும் நாடு முழுவதும் தமக்காக அளவுக்கு அதிகமான ரசிகர் கூட்டம் இருக்கிறார்கள், தாம் வெற்றி பெற்று விடலாம் என்று அறியாமையில் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. மிக எளிமையான ஒரு உதாரணம். இங்கே புதியதாக எல்இடி டிவி வாங்காதவர்கள் நிறைய பேர் இருக்க மாட்டீர்கள். உங்கள் வீட்டில் ஐந்து முதல் பத்து வயது வரை உள்ள பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் டிவி வேண்டும் என்று நெடுநாட்கள் அடம் பிடித்தவர்களாக இருந்திருந்தால் நீங்கள் அந்த தொலைக்காட்சி பெட்டியை வீட்டிற்கு வாங்கி கொண்டு வந்தவுடன் குதூகலத்தில் துள்ளி குதிப்பதை பார்த்து இருப்பீர்கள். மட்டற்ற மகிழ்ச்சி கொள்வார்கள். ஆனால் தினம் தினம் பிள்ளைகள் அந்த டிவி பெட்டியை பார்த்து துள்ளி துள்ளி குதிப்பார்கள் என்றால் இல்லை. அதுபோல திரை கவர்ச்சியில் முதல் அரசியல் வருகை ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அவரின் திரை வெளிச்சத்தை பார்த்து சிறு குழந்தைகளைப் போல துள்ளி குதித்தவர்கள்தான் அதிகமாக இருந்தார்கள் இருந்தார்கள் அப்போது.
அவ்வாறு அதிகமாக இருந்த எம்ஜிஆரின் ரசிகர் கூட்டம் அவரை வெற்றி பெற வைத்து விட்டது. ஆனால் இப்போது விஜய் அவர்கள் திரையில் முதல் நட்சத்திரம் கிடையாது. திரையில் வெளிச்சம் பெற்று அரசியலுக்கு வரும் முதல் மனிதரும் இல்லை. டிவி பெட்டியை கண்டு பழக்கப்பட்டு போன உங்கள் குழந்தைகளைப் போல இந்த தமிழ் சமுதாயம் திரை கவர்ச்சியாளர்கள் அரசியலுக்கு வரும் நிகழ்வுகள் பலவற்றை கண்டுவிட்டது, பழக்கப்பட்டும் விட்டது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, சிவாஜி, விஜயகாந்த், சரத்குமார், ரஜினி, கமல் என்று திரை கவர்ச்சியாளர்களின் தமிழ் மக்கள் மனங்களில் பதிந்த பிம்பம் அரசியலாக பார்க்கும்போது தேய்ந்தே வந்து முடிந்திருக்கிறது. நடிகர் கமல் அவர்கள் கண்முன்னே இருக்கும் உதாரணம். விஜய் அவர்கள் மாநாட்டுக்கு மாநாடு நடக்கும் இடத்தில் உள்ளவர்கள் மட்டும் ஐம்பதாயிரம் பேராக திரளவில்லை. தமிழ்நாடு முழுவதிலும் இருந்துதான் ரசிகர்கள் சென்று கூடியிருக்கிறார்கள். எளிதாக சொல்லப்போனால் விஜய் அவர்கள் தனக்காக மிக தீவிரமான ரசிகர்கள் நாடு முழுவதும் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று எண்ணிக்கையிட்டு காட்டிவிட்டார் மாநாடு நடத்தி. அந்த மாநாட்டில் கூடியவர்கள் ஐம்பது ஐம்பதனாயிரம் பேர் தான். எனவே இந்த ஐம்பதனாயிரம் பேர் ஆளுக்கு இரண்டு வாக்குகளை உருவாக்கினாலும் ஒன்றரை லட்சம் வாக்குகளை தாண்ட முடியாது. எனவே ரெண்டு சதவீதம் வாக்கு வேண்டுமானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பெறுவார் என்பது நமக்கு தெரிகிறது. இது விஜய் அவர்களுக்கு இந்த தேர்தல் முடிந்த பிறகுதான் தெரியும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.